ஊஞ்சலாடி இருந்தாள். காஞ்சன மாலை மணமகிழ்ந்தாள் கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள். பொன்னூஞ்சலில் பூரித்து பூஷணங்கள் தரித்து, பொன்னூஞ்சலில் பொறித்து பூஷணங்கள் தரித்து, ஈஸ்வரனாரிடத்தில் ஆசையும் ரொம்ப வைத்த, ஈஸ்வரனாரிடத்தில் ஆசையும் ரொம்ப வைத்த கண்ணூஞ்ச ஆடி இருந்தாள். காஞ்சன மாலை மனமகிழ்ந்தாள் கண்ணூஞ்சலாடி இருந்தாள். உத்தமி பெற்ற குமாரி நித்ய சர்வாலங்காரி, உத்தமி பெற்ற குமாரி நித்ய சர்வாலங்காரி, பக்தர்கள் தாப சமாரி பத்மமுக ஒய்யாரி கல்லூஞ்சலாடி இருந்தாள். காஞ்சன மாலை மனமகிழ்ந்தாள் கல்லூஞ்சலாடி இருந்தாள். அசைந்து சங்கிலியாட உகந்து ஊர்வசி பாட, அசைந்து சங்கிலியாட உகந்து ஊர்வசி பாட, இசைந்து தாளங்கள் போட மீனாட்சி களி கொண்டாட, இசைந்து தாளங்கள் போட மீனாட்சி களி கொண்டாட கல்லூஞ்சலாடி இருந்தாள். காஞ்சன மாலை மனமகிழ்ந்தாள் ஊஞ்சல் ஆடி இருந்தாள். பொதுவா கல்யாணம்ங்கிறதா ஊஞ்சல் உண்டு இல்லையா? ஊஞ்சல்ங்கிறது காட்டுறதே எதுக்காகன்னா, வாழ்க்கையில முன்னும் பின்னும் இருக்கும். ஒரு தடவை பின்னாடி போனான்னா முன்னுக்கு வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு பின்னாடி போறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு முன்னாடி வரும். அது எதை காட்டுறதுன்னா, குருநாதர் சொல்லுவார், எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம பணிவா அடக்கமா இருக்கோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்மள வாழ்க்கையில முன்னாடி கொண்டு போகுங்கிற மாதிரி, எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஊஞ்சலை பின்னாடி தள்ளுறோமோ அதுக்கு அவ்வளவுக்கு எவ்வளவு முன்னாடி போற மாதிரி, வாழ்க்கையில கல்யாணத்துல இருக்கிற சடங்குகள் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தை காட்டக்கூடியதான். வாழ்க்கையில முன்னும் பின்னும் ஏற்றமும் இறக்கமும் எல்லாமும் இருக்கும். அதை காட்டக்கூடியதுதான் கல்யாணம் அப்படிங்கிறதுனால இதை பாட மறந்துட்டேன். அதனால அவர் சொன்னது நல்ல வேளை இதை பாடுறதுக்கு மாதிரி ஆச்சு. இன்னும் இப்ப நிறைய விஷயங்கள் இந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடியதான முருகனை திருப்புகழ் பாடியிருக்காரு. எல்லாமே தயார் பண்ணிட்டு வந்தேன். ஆனாலும் எவ்வளவு அழகான திருப்புகழ், அழகான அந்த திருப்புகழ்லயே முருகன் அந்த வள்ளியோட இருக்கக்கூடியதான அந்த முருகன் அப்படிங்கிற அந்த அனுபவிக்கிறதுல எல்லாமே அழகு.
இந்த பவானியில இருக்கக்கூடியதான சங்கமேஸ்வரர் வேதாம்பிகையோட இந்த சன்னதியில, பெருமாளுடைய சன்னதியில இந்த மார்கழி மாதத்துல ஆருத்ரா தரிசனம் வைகுண்ட ஏகாதசி இந்த தருவாயில இந்த திருமுறை திருமுறை விழா எண்பத்தி நாலாவது வருஷம் அந்த பூர்த்தியில அடியேனையும் ஒரு பங்கா இந்த இடத்துல கூப்பிட்ட இந்த பெரியோர்கள் இந்த சன்னதியில கூப்பிட்டதுக்கு என்னுடைய குருநாதர் எனக்கு இதெல்லாம் சொல்லி வைத்ததான என்னுடைய குருநாதருடைய திருவடி கமலங்கள்ல பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறேன்.